திருநெல்வேலி திருச்செந்தூர் ரூட்டில் ஸ்ரீவைகுண்டம்னு இருக்கும். இந்த ஸ்ரீவைகுண்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஆட்சி பெற்ற ஸ்தலம். ஒரு மனிதனுடைய ஆயுளில் சனி தசை வந்து பத்தொம்பது வருஷம் வரும். இந்த சனி தசை நடப்பவங்க, சனி திசையில் பாதிக்கப்பட்டவர்கள், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இப்படி எந்த விதமான சனி தொந்தரவு பாதிப்புகள் இருந்தாலும் ஸ்ரீவைகுண்டம் போய் இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சனி திசையால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், தடைகள், பிரச்சனைகள், போர்க்க போராட்டம் இதெல்லாம் கொஞ்சம் மெல்ல மெல்ல குறையும். அதாவது சனியால் வரக்கூடிய அனைத்து தடைகளுமே உடைக்கக்கூடிய ஸ்தலம் தான் ஸ்ரீவைகுண்டம். அதனால் இந்த ஸ்ரீவைகுண்டம் போய் சனியால் சனி தசையால் யாருக்கு பாதிக்கப்படுகிறார்களோ, சனி தசையில் யாருக்கு போய்கிட்டு இருக்கோ, ஸ்ரீவைகுண்டம் போய் இந்த தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சனி பரிகார ஸ்தலமாகவும் இது இருக்குது. நெட்டில் தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.